தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிறப்பு ரகசியம் எப்படி இருக்கிறது? என்ன சார் பிறப்பு ரகசியம்? என் பிறப்பே ஒரு ரகசியம்தான் சார். உங்கள் பிறப்பே ஒரு அதிசயம் என்று சொல்லலாம் சார். நீங்களாம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு, நீங்களாம் சாதாரண ஆட்களா? சரித்திரம் நீங்களாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து என்ன, நான் வாழ்க்கையில் நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன, வாழ்க்கையில் நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் சார், என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கு சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். வகையில் உங்கள் வீட்டிற்கு மிக அருகிலேயே தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்லறை இருக்கும். கல்லறை அல்லது சர்ச் என்பது இருக்கும், தேவாலயமோ அல்லது கோயிலோ இருக்கும். ஏதோ ஒரு இயேசுவோ அல்லாவோ கிருஷ்ணரோ ஏதோ ஒரு காட், எங்களை சேவ் பண்ணுறதுக்காக கூடவே ட்ராவல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கல்லறையோ அல்லது சர்ச்சோ மசூதியோ கோயிலோ நிச்சயம் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். அந்த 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 தெருவில் தான். இப்போ தனுசு ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அது போயிட்டு ரைட் எடுத்திங்கன்னா அங்காளம்மன் கோயில் தெரு, செல்வ கணபதி ஆலயம், அங்கேருந்து நடந்து வந்தால் செல்வ கணபதி ஆலயம், இப்படி ஆக்கம் அப்படி ஆக்கம் பண்ணுறவங்களாம்.